நாடு நாடா சுத்தி வரேன். நாட்டு இளவரசிக்கு பொண்ணு தேடிக்கொண்டு நடந்து வந்தது மாறியே அடிக்குது. செத்த நேரம் உட்காரலாம்.
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த துண்டத்துக்கு போனது நான் ஏன் பிறந்தாராம்?
நீங்களாம் சாப்பிட மாட்டீங்க, வாரி பின்னாடி கொட்டிடுவீங்க.
வயிறு இருக்கிற புள்ள துண்டுது.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் பெட்டிக்கார் போலவே இருப்பான்.
அது எப்படி எனக்கு பிறகுற ஒரு பெட்டிக்கார மாதிரி இருப்பாரு?
ரொம்ப நாளா ஒரு கனெக்ஷன் இருக்குது.
என்ன கணேசன்?
பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணது அவர் தானே, அவர் முகம் மாதிரி தான் பிறக்கும்.
ஆமா, பொதுவாக என் மனசு தங்கம்.
கோமணத்தை அவுத்து விட்டார்.
டேய், யார் ஏந்திர ஏந்திர,
பையன் ரத்த ஓட்டம் நம்மள அடிக்கிறான். உன்ன வயசுல அவர் கரண்ட் பில்லு கட்டினார்னா தெரியும் அவருக்கு.
யாரா நீ?
என்னை யார் என்று கேட்கிறார்?
டேய், யாரா சொல்ற?
அமரபுரி நாடு, அந்நாட்டு மன்னர்.
அமராபுரி நாடு. ஐயா ஐயா நீங்களா?
பொம்பளை வேஷக்கார கூட சேராத சேராத சேராத.
ஐயா, அந்நாட்டு மன்னன் நீங்களா?
அந்நாட்டு மன்னர் அது நான் இல்லை.
ஐயா நீங்களா? வேற?
அந்நாட்டின் படைத்தளபதி நேற்று போன அது நான் இல்லை.
ஐயா ஐயா நீங்களா? அப்போ ஐயா
அந்நாட்டு அமைச்சர் அப்பா
ஐயா
அது நான் இல்லை. I am a watchman.
திரும்புடா. நான் யார் தெரியுமா? ஐயா, ஒரு காவல்காரன் நாய் நீ.
காரி மூஞ்சிட்டு
நான் யார் தெரியுமா?
காரி மூஞ்ச போய்ப்பா போச்சு அவன் போய் இந்த பாழம் பணத்துக்கு எப்படிலாம் காரி மூஞ்ச வேண்டியதுக்குது. நான் நீங்க யாருங்க?
கை கட்டுற நாயா? அது மரகதபுரி நாடு.
என்ன பாடு?
யார் பாரு?
மரகதபுரி நாடு.
மரகதபுரி நாடு, அந்நாட்டு மன்னர்.
மன்னவா மலர் பாதம் மன்னவா நாட்டு மன்னனா
அது நான் இல்லை. அந்நாட்டு அமைச்சர்.
அமைச்சர் நீங்களா?
அதுவும் நான் இல்லை. அந்நாட்டு படைத்தளபதி.
நாங்க படைக்கெல்லாம் மருந்து தரத்து இல்லைங்க, சொறிக்கு மட்டும்தான் மருந்து.
சொல்லிக்கிட்டாரு. நான் யாரு தெரியுமா?
யாரு?
அந்நாட்டு வாட்ச்மேன்.
நானும் வாட்ச்மேனா அவரும் வாட்ச்மேனா. டேய், நம்ம ஒரே துறையில வேலை செய்யறோம்.
ஆ
சரி விடு.
சரி, நீ வந்த நோக்கம் அட நான் எது சொன்னாலும் எல்லாம் தந்துக்கிறேன்.
நான் எதிர்கால் வீக்கம். அமராவதி நாட்டிலிருந்து என் நாட்டு இளவரசர் முரளிக்கு பெண் தேடி கொண்டு வருகிறேன்.
ஏய் அடடா அடடா, வாங்க வாங்க வாங்க. அந்த விஷயமா தான் நானும் ஆரம்பிச்சுட்டு இருக்கேன்.
புரியலையே?
எங்க நாட்டு இளவரசி அம்மாவுக்கு
இளவரசி பேர் என்ன?
மாலா, மரகத மாலா பேர் முரளி.
மரகதமாலம். எங்க நாட்டு இளவரசர் பேர் முரளி. வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
ஐயா
என்னடா?
ஐயா, மாப்பிள்ளை கேட்டுங்க, மாப்பிள்ளை பாத்துட்டேன்.
அப்புறம் பாத்துறியா? எந்த நாடு? அமரபுரி நாடு.
ஆ அதான் வாய். அந்நாட்டு இளவரசி மன்னர் வந்துட்டு இருக்காங்க.
அப்படியா? எங்க வராங்க?
ஆமாங்க, வராங்க. ஐயா
ஐயா ஐயா வணக்கம்யா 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 வணக்கம் ஐயா.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்,
ஐ ஓடி போடா ஓடி போடா ஓடி போடா. அழகான பொண்ணை பார்த்து
ஒண்ணு ஒண்ணு மட மண்ணு வந்துட்டேன். இந்த உடம்பு தூக்கிட்டு நாட்டு வரச்சா நானு
ஆமா, ஆனாங்க ரூபாய் அடிச்சு போறியாடா நீ. இந்த கலதேவி நாடகமனத்தை உடைத்து உடைத்து ரூபாய் அடிச்சுட்டு போறானே.
செத்துருவோம் உங்களுக்கு.
ஊர்ல போற சோறு உனக்கு மட்டும்தான் உதவுது. நானும் எவ்வளவு சாப்பிட்டு போறேன், எங்களெல்லாம் ஏற மாட்டுறேன்.
நானா சாப்பிட்டு எங்கன்னா எடுத்து நான் போக போறேன்.
ஏன்
நைட்டு ஃபுல்லா சாப்பிட்டேன் தான்.
சாப்பிட்ட?
காலையில வேலை கத்த போறா பார்த்து வச்சுட்டு போக போறேன்.
ஐயா
வர வேண்டும், வர வேண்டும்.
உன்னுடைய மகளின் புகைப்படத்தை பார்த்தேன்.
அப்படியா?
என் மகனுக்கேற்ற மங்கை அவள்தான் என்று முடிவு செய்து விட்டேன். இருந்தாலும் உன்னுடைய மகளின் உருவப்படத்தை புகைப்படத்தில் தான் பார்த்திருக்கிறேன், நேரில் பார்க்க வேண்டும்.
உங்க மகளை நேர்ல பாக்கணும்.
நேரில் பார்க்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
மகளே பாலா, பாலா,
இது லவடா பிள்ளை.
ஏய்
கம்பன் காணாத காவியமோ? இந்த அழகை பார்த்திருந்தா அங்க கட்டின ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இங்க கட்டிருக்கலாம்.
பெண்களாம் ஆயிரத்தி ஐநூறு வாங்கிடுவாங்களா? ஏய், எல்லா பெண்களும் வாங்கிடுவாங்களா?
வாங்க மாட்டாங்க.
தோலை ஊட்டி விடுவான்.
நம்ம மருமக, நம்ம மருமக, மகளிர் மகளிர்.
எத்தனை மகளிர் உட்காந்து ஆட்டம் பார்த்துருக்காங்க. ஆமாண்டா.
ஆமா அப்பா, இவங்க யாருப்பா?
அம்மா எங்களுக்கு தெரியல, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறவங்க. ஜோடி ஜோ
உன்னால மோத்தா வித்தகார பேசுறாங்க என்ன உன்ன?
முழுங்கி கடாயிச்சிட்டேன் எங்க ஆத்தா.
மகளே பாலா, உனக்கு திருமணம் என்று உரைத்தேன் அல்லவா?
அப்பா, அப்படிதான்
உன்னுடைய வருங்கால மாமனார் இவர்தான்.
என்னுடைய வருங்கால மாமனாரா?
ஆமா.
மாமா, என்னை வாழ்த்துங்கள் மாமா.
அம்மா நல்லா இருமா, நல்லா இருமா.
என் மாமா வேசருணா, என் மாமா சக்கரை பாதா.
என் மாமா
என்ன டேய் சும்மா இருக்க மாட்டியா?
அப்படி எம்மா
ஐயோ நீ நாலு வந்து சாவு இருக்கிறா கத்தி கத்தியா தான் பாதியில போக போறேன்.
நான் செத்துறேன். காலையில அம்பகத்தை வாங்கி நீங்களே பக்கத்துல எடுத்து போங்க.
அம்மா, நூறாண்டு காலம் நோய் நோய் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமா? என் மனதார வாழ்த்துறம்மா. சரி, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுமா ஐயா.
மகளே சென்று ஓய்வு எடுத்துக் கொள்ளம்மா. ஏய் எங்க போறா?
பார்க்க கூடாது. ஏன்டா
இருக்கிறவனுக்கு கவலை கிடையாது, இல்லாதவன் அழிச்சுட்டு தானே கிடக்கணும்.
டேய் ஏறாத.
நான் என்ன பண்றது?
நீ போற நீ அப்போ சொல்லி சொல்லி செத்து போச்சு அந்த கேள்வி.
அந்த கேள்வி தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எங்க தாத்தா விட்டு கொடுக்கல.
தெய்வம் தான் கட்டிக்குவேன், அறியாத கூட பார்த்து கட்டிக்க மாட்டேன்.
அவன் நகை கேட்பான், நம்ம எங்க போறது?
ஐயா, உடைய மகளை நேரில் பார்த்து விட்டேன்.
ஏ
என் மகளுக்கேற்ற மங்கை இவன் தான் முடிவு செய்து விட்டேன். உடைய மகளை என் மகனுக்கு திருமணம் முடிக்க இதுவே பரியும், இதுவே நிச்சயம்.
நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்தம். தாலி அறுக்கும்.
ஏண்டா ஆரம்பமே சரியில்லைடா.
நாடகம் நாடகம் சொல்ல குடிக்காதடா குடிக்காதடா. ஏன்டா குடிச்சிட்டு கம்பெனி பேர் எங்க தாத்தா உங்களால ஆறத்து கூட
டேய் டேய், அந்த வாடையே எனக்கு பிடிக்காதடா. ஏன்டா என் பேரை கெடுக்கிற?
வாடை பிடிக்காதான் மூக்கு பிடிச்சி.
டேய் என்னடா ஆரம்பமே சரியில்லை.
நீங்களோ பெரிய மன்னர், நாங்களே சித்தரசர்.
ஆ பெரிய மன்னர் சிற்றரசர்.
ஐயா, பெரிய லட்சம் சம்மந்தம் செய்கிறோம் என்று சற்று கை தடுமாற்றம் வேற எதுவும்
அப்படியா?
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க.
கிடையாது ஐயா.
அங்க புடிங்க,
ஐயா,
ஏய் பிடிக்கிறதா நீ?
அங்க புடிங்க, வளராதீங்க
எங்க போ போடாங்க போடாங்க.
உடைய மகளை திருமணம் செய்ய இதுவே நிச்சயம், இதுவே பரியும்.
ஆகோ
வர வெள்ளிக்கிழமை திருமணம், பெண்ணோட வந்துடணும்.
ஐயா. பெண் எங்களது, மாப்பிள்ளை எங்களது.
பொண்ணு உங்களது எங்களது. ஆ
ஐயா
சென்று வருகின்றோம், பெண்ணோடு வருகின்றேன்.
மீதி முடியும், அப்புறம் வந்து கை தட்டுங்க. ஏங்க சிரிக்கிறீங்க?
என் பொழப்பு உனக்கு சிரிப்பா தெரியுதுடா.
என் பொழைப்பு உனக்கு சிரிப்பாக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
வணங்க என் மகன் திருமண விஷயத்தில் நான் அவசரப்பட்டு விட்டேன், மன வருத்தமா இருக்குடா.
ஐயா, திருமணத்துக்கு நாள் குறித்து விட்டோம். உங்க மகளை பார்க்கலாம்.
ஆமாண்டா, விடக்கூடாது.
முரளியே.
ராக்கோழி கூவையில ராசாத்தி நானும் வந்தேன்.
பார்க்கலையாடா? ஏய்
உன் மருமக உள்ள ஜட்டியா போடல, நான் பார்த்துட்டேன்.
ஏய், டேய் பார்க்கலையாடா? அவன் எப்படி அவனை மறுக்கிறான்னு தெரியலடா.
ஓ ஜவுளியா முண்டை தலக்காணி மந்திரம் ஏத்திங்கிறா உள்ளோ. ஏய் கதவு தட்டு
ஓத்தி ஏய் எங்க
ஐயா என்ன
எனக்கு கதவு அப்படியா?
ஐயா, கதவு மழையில நனைஞ்சிட்டு இருக்குது.
ஆ
பொத்து பொத்து பொத்துன்னு கேக்குது.
யார் அது? என்ன ஆம்பளை எடுக்கிற?
என்ன பொட்டியா ஆக்க ஆக்கலான்னு என்னமோ பண்ணிட்டான்.
அதுல என்ன சந்தேகம்? ஆமா, எதுக்கு வந்த?
மீண்டும் மதியை காட்டுக. இரு மந்தையிலிருந்த ஆடுகள் ஒன்றாக சந்திக்கும் பொழுது கட்டி போடவில்லையே.
வாய் மூடு. யார் சொல்ற போலன்ட்டு? காப்பி கலர்டா பையா.
Coffee colour.
ஆமா.
மீண்டும் யார் வந்துக்கிறது தெரியுமா?
யாருடா?
என் நாட்டு மன்னர்.
ஏன்டா எதுக்கு வர? வாழ விட மாட்டேன் எங்களை. வாழ விட மாட்டாருடா.
என் பில்லு போட்டு தான் நாங்க கிளம்பிக்கிறேன்.
நோ, தர முடியாது.
தர அடி பார்த்தா
உங்க அப்பா வந்து பேசுவாங்க. ஆமா,
ரெண்டாவது ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்துக்கிறாருப்பா.
டேய் மகனே, நீ திருந்தவே மாட்டியா? திருந்தவே மாட்டியாடா?
ஆமா,
தவறு செய்தேன்.
நான் ஏனப்பா திருந்த வேண்டும்?
நல்லவங்காக எல்லாரும் புளிய ஊற்றி அவனை தொழுகத்தை துப்பி அவங்க அவன் தான்.
ஆமாண்டா,
ஏய்
ஒரு பெண்ணாக பிறந்தவள் இப்படி பாவாடை தூக்கி கட்டலாமா?
மத்திய போதையில என்ன நடக்குதே தெரியல, தெரியாத பேசுறேன் நாம.
அது பொம்பளை தான்ன்றாங்க. வாயா கொஞ்ச நேரம்.
என்னப்பா என்ன சந்தோஷமான செய்தி?
ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கிறேன். உனக்கு திருமணம்.
திருமணம், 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 திருமணம்.
எனக்கு எனக்கு வரலையே, எனக்கு கால் வரலையே. எனக்கு
ஓ தேவடியா முட்டை
மாமா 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 மாமா
வாழ்த்துக்கோ, வாழ்த்துக்கோ.
அதெல்லாம் ஒரு ஒரு ஆள்
மாமா மாமா எனக்கு திருமணமா?
ஏய்
டேய், வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
என் மனைவி என்ன ஒரு பணிவா வணங்குறாள் பார்த்தாயா?
ஏம்மா
எனக்கு திருமணமாடா. எவ்வளவு சந்தோஷமா இருக்குதுடா பையா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நின்னு கிடக்குற எப்படி இதெல்லாம்
நல்லா இருக்குது அந்த மாதிரி பண்ண ஒண்ணு
நினப்பு தான் உனக்கு.
நீ உனக்கு திருமணம் உனக்கு தானே?
இருந்தாலும் ஆமாண்டா திருமணம்.
எம்மா தேவடியா, நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னு ஒரு ஆம்பளைங்களை விட மாட்டேன்.
வந்தேன்னு வச்சுக்கோ.
அம்மா, இந்த மாமனார நீ பாத்ரூம்ல உட்கார வச்சு நீ தோசைய சுட்டு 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 போடுவ.
பாத்ரூம் பாத்ரூம்
உங்க மாமனார் புட்டு அதுல தொட்டு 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 சாப்பிடுவ. எனக்கு அப்படியே சொட்டு.
சொட்டு.
இருந்தாலும் வாடா, என்னோட திருமணம் சாதாரண நடக்கக்கூடாதுடா.
ஆ, நடக்கவே
டேய்,
ஆ
கூடாது.
பெரிய மண்டபம், ஏசி மண்டபம்டா.
ஏசி ஏசி.
ஓனா குழுல வேலைக்கு நிக்க மாட்டேங்குது.
ஆமா, வாய் மூடு. அத நம்ம திருமணம் நடக்கணும். அது மட்டுமா, என் திருமணத்திற்கு என்னன்னு தெரியுமா மலர் வேண்டும்?
திருமணத்துக்கு மொழி வைக்கிறவங்களாம் வரவங்கெல்லாம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் ஏதோ சொல்றேன்.
ஆமா உண்மைதான். அது மட்டும் இங்க வாடா, என்னோட திருமணத்துக்கு என்ன தெரியுமா மலர் வேணும்?
ம் பூ என்னத்துக்கு
ஆமா, கனகாமரம், அல்லி, ரோஸு, ஜாதி மல்லி.
ஜாதி மல்லியாவது உங்க அம்மா
ஏய்,
ஜாதி மல்லி கேட்கறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு லோனு பட்டு கிடக்குறான். பில்லு பொரியல ஜாதி மல்லி வருவா.
இருந்தாலும் நான் போயிட்டு திருமணத்துக்கு ரெடியா போறேன். எனக்கு நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ, போயிட்டு செல்ல.
போயிட்டு வரேன்.
அப்பா
ஆடி ஆட்டம் அவன் போறான் போறான்.
அப்பா, எனக்கு மனவுக்கு திருமணம் என்று உரைத்து விட்டீர். ஆமா, எந்த நாட்டில் எந்த சத்திரம்? எங்கள் இருவருக்கு அனிமன் ஓட்டியில் இருக்க வேண்டும்.
டேய் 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 டேய்
ஓட்டி.
ஓட்டி இல்லப்பா, கொலைக்காத்த வச்சுக்கிறோம். ஓட்டி ஆகும்.
டேய் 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 அன்பு,
ஏன் அந்த அம்மாக்கு இவ்வளவு கோபம் வருது?
அம்மாவுக்கு நல்லவங்க பத்தி இருந்தா உனக்கு நல்ல புத்தி இருக்கும்.
ஏண்டா? ஏய் ஏய்
தாலி ஆத்தவங்க பத்தி உனக்கு ஏன் பாடு கோபம் வருது?
டேய், நம்ம ஒரு கணக்கு போட்டா அவன் ஒரு கணக்கு போடுறான்டா.
கணக்கா ரெண்டு நாலு கணக்கே என்ன ரப்பர் தெரியல.
ஆ,
ஏய், மாமனை சொல்லு சொல்லியே வாய் சொல்லிக்கிட்டு.
அட காலைல தெரிஞ்சிடும். டேய் அன்பு, சொல்லு.
சீட்டு ஏன் போட்டீங்க? அது என்ன
அப்பா,
திருமணம் சொன்னே, யாருக்கு திருமணம் தெரியுமா?
ஆ, எனக்கும் மனோவிற்கும்
மரகத நாட்டில் இளவரசி மாலாவுக்கும் உனக்கு தானா திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கு திருமணமா?
ஆமாடா.
வாழ்ந்தால் மனோவோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு மதிடுவேன்.
ஆ ஐயோ
இப்போது புறப்படுகின்றேன்.
என்னடா
டேய் மெல்லிங்க
ஏய்,
என்னடா டேய்,
வாழ்ந்தா மனோவடா.
என்னடா?
இந்த ஒரு நாள் வீட்டில் சாப்பாடு இல்லைன்னா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடலாம்.
ஆ ஆ
டெய்லியும் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெட்டு போடுண்டா.
ஏய், எனக்கு அதுதான்டா வீட்டு சாப்பாடு.
ஹோட்டல் சாப்பாடு தான் வீட்டு சாப்பாடா?
ஆ
உங்க அம்மால உனக்கு எச்ஐவி தான்.
ஏய்.
வாய் சொல்லு. நீ பிறந்த உடனே உன்னை பெற்றெடுத்த தாய் தவமா தவம் இருந்து பெற்றெடுத்த தாய் இறந்து விட்டா.
உண்மை.
உனக்காக இந்த தந்தை உயிர் வாழ்ந்தண்டா.
அடிக்காதீங்க, அங்க அடிக்காதீங்க.
இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்தண்டா.
அழாதடா மணி பாட்டு வாயா.
இந்த தந்தை உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆழ்வாய் என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டினேனே, அனைத்தையும் மறந்து மது போதையிலே இந்த தாசி வீடே கதி என்று இருக்கின்றாயடா. பெற்றெடுத்த தந்தையை மறந்து விட்டாயே. நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா.
ஐயா அழாதீங்க, அழாதீங்க ஐயா. வாங்க ஆளுக்கு கட்டிக்கு போடலாம்.
கம்பெனி கெடுக்கிறவனே நீ தான்டா.
அப்பா, நான் புறப்படுகின்றேன்.
ஐயோ
இப்பொழுது
ஐயோ போலாம், ஃபுல்லா சாப்பிடுவான்.
என் வார்த்தை கேட்க மாட்டேன், என் வார்த்தை கேட்க மாட்டேன்.
ஒருபோது கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
நான் பெற்றெடுத்த மகன் என் வார்த்தையை எப்போது கேட்கலையோ இனி முதல் கொண்டு இந்த உலகத்தில் எதற்காக நான் உயிரோடு வாழ வேண்டும்?
மண்ணா ஐயா வேண்டாங்க ஐயா ஐயா ஐயா.
நான் உயிர் வாழ்ந்தது என் மகனுக்காகத்தான்டா. அப்படிப்பட்ட மகனே என் வார்த்தை கேட்க போது
ஐயோ அப்பா, வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா.
அதான பார்த்தா அவனா சாவான், நம்மள சாவ அடிச்சிருப்பான்.
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே நேரத்தில் உங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வீர்களா தந்தையே?
மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது.
அப்பா, முந்தைய தவம் இருந்து முன்னொரு நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
நானும் செத்துடுவேன்.
உண்மைதானப்பா.
நீங்கள் தான் என்னை சீரன் சிறப்போடு வளர்த்தில் அயல்நாடு சென்று வாடா மகனே என்று உரைத்திருப்பா. இருந்தாலும் உங்கள் மீது பாசத்தால் நாட்டுக்கு வருகின்றேன். வந்து மனமேடையில் அமர்வே அந்த பெண்ணின் கழுத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். ஆனால் ஒன்று,
ஆனால் என்றால் அநேக மர்த்தம் இருக்கின்றது.
அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன்.
அடுத்த நொடியே
மனோவை பார்ப்பதற்கு.
ஊர்ல உலகத்துல தான் புள்ள பிள்ளைங்க இருக்குது. வெத்தப்பாடுற புள்ளடே.
பட்டினியடா.
ஆமா
இந்த அமரபுரி நாட்டில் எத்தனையோ சட்ட திட்டம் நான் போட்டிருக்கேன்டா. ஆனா என் மகன் எனக்கு சட்டத்தை போடுறான்டா. வருவானா மணமேடையில வருவானா, மாலா கழுத்த தாலி கட்டுவானா, ஆனா முகத்தை கூட பார்க்க மாட்டானா. அடுத்த நொடியே மடோ என்று கூறுகின்றனா.
அழாதீங்க. தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
அந்த முகத்தை பார்த்த உடனே
ஆமாண்டா. ஏய், என் மருமகள் மாலால் எப்படி விட பேர் அழகி, அவள் முகத்தை பார்த்தா இவன் மனம் திருந்துவான்.
இந்த செவிலியால மறந்துடுவான்.
திருமணத்துக்கு ஏற்பாடு, திரும்ப கொண்டு வா, கொண்டு வா.
திருமண ஏற்பாடு.